நிறைய பேர் வந்து கோடை காலத்தில் வந்து பைக்கில் போகும்போது ஏற்படக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, இந்த புகை, கரும்புகை. இந்த கரும்புகை வந்து நமக்கு இந்த ஹெல்மெட் போட்டு போனால் கூட சரி, மூக்கில் போய் அடைச்சிக்கொள்ளும். நீங்கள் காலையில் வந்து ஒரு வெள்ளை துணி எடுத்து மூக்கு அப்படியே வந்து சுரண்டி பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணங்கரையில் இருக்கும். இது தினந்தோறும், இது குளிர்காலத்தை விட கோடை காலத்தில் அதிகமாக நமக்கு வந்து இந்த கரும்புகை வந்து மூக்கில் போய் சேர்ந்து விடும். அதனால் வந்து சாயங்காலம் வீட்டுக்கு வந்தவுடனே குளித்து முடிச்சுட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, இந்த ஒரு துணி எடுத்து முகத்தில் நல்லா அந்த மூக்கு துவாரத்தில் விட்டு தொடச்சி எடுங்க. அதன் பிறகு ஒரு துணியை தொட்டு மூக்கு துவாரத்தில் அப்படியே அந்த ஈர துணியோடு எடுத்திங்கன்னா மூக்கு துவாரத்தில் படிந்துள்ள அந்த கரும்புகையெல்லாம் வெளியாயிரும். ஏன்னா வெளியில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் சோப் போட்டு குளித்து எடுத்துருவீங்க. ஆனால் மூக்கு துவாரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய கரும்புகை வந்து மிகப்பெரிய பாதிப்பை நுரையீரல் ஏற்படுத்தக்கூடியது. அதனால் வந்த உடனே என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு கர்ச்சிப்பில் எடுத்து அப்படி தொடச்சிங்கன்னா, மூக்கை தொடச்சி உள்ளே தொடச்சிங்கன்னா அப்படி கண்ணங்கரையல்னு வரும். அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஈரத்துணி போட்டு திரும்பவும் தொடங்க. இதை தினசரி செஞ்சிட்டு வாங்க. இது வந்து கோடை காலத்தில் அவசியம் செய்ய வேண்டிய ஒரு முறை.